Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Rasamalai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த ரப்டி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேக்கெட் பால் எடுத்து நல்லா இந்த மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம். அது நல்லா சுண்டி காய்ச்சி வரும்போது அதில் வந்து ஆஃப் லெமன் இல்லைனா வந்து ஒரு பேக்கெட் பால் 1 லிட்டர் எடுக்கிறதா இருந்தால் ஒரு லெமன் ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். அரை லிட்டருனா பாதி லெமன் ஊற்றினாலே போதும். அது வந்து திரிஞ்சு போய் அந்த கெட்டு போகிற மாதிரி தான் பண்ணணும், வேறு ஒன்றும் இல்லை. அதை லெமன் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அந்த பன்னீருக்கு செஞ்ச அதே ரெசிபி தான். பன்னீர் வீடியோ பார்க்கலன்னா கண்டிப்பாக அதையும் பாருங்கள். இந்த பால் வந்துட்டு இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கும்போது அந்த தண்ணி தனியாக பிரிஞ்சு வரும். அதிலே தெரிஞ்சிடும் நமக்கு வந்து அந்த பால் கெட்டிடுச்சு அப்படின்ட்டு. அதை வந்து இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியில் வந்துட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி தனியாகவும் அந்த பால் வந்து இதுவானது தனியாகவும் எடுத்துக்கலாம். இது நல்லா கொதிக்கும் போதே அதை வந்து பிழிஞ்சு எடுத்துடணும். அதுக்குள்ளே இருக்கிற தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணி எல்லாமே அதுலேருந்து பிழிஞ்சு எடுத்துக்கணும். இது ரொம்ப கொதிக்கும். கொதிக்கும் போது பண்ண முடியல அப்படின்னா ஐஸ் க்யூப்ஸ் வந்து எடுத்து வச்சுட்டு ஐஸ் க்யூப்பில் லைட்டாக டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பிழிஞ்சோனாலும் அது வந்து நல்லா இது பிழிஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துகிட்டு இதை ஃப்ரீசரில் வந்து ஒரு 3 to 4 hours அது நல்லா கெட்டியாகிற வரைக்கும் இது பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வந்து பாசுந்தி செய்கிறது வந்து எப்படின்னு பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து 2 பேக்கெட் ஆரோக்கியா பால் பேக்கெட் வந்து 2 பேக்கெட் எடுத்துருக்கோம். அதாவது 1 லிட்ரு. அதே வந்து நல்லா காய்ச்சி எடுத்துகிட்டு அது நல்லா வந்து சுண்டி காய்ச்சி வர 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 அதில் இருக்க ஆடை, அந்த பாலாடைன்னு வாங்கல, அதை எடுத்து எடுத்து நம்ம செப்ரேட்டாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கணும். அந்த பாசுந்தியில் அந்த ஆடை தான் மெயின், அதாவது அந்த மலாய் தான் மெயின். ஸோ அதை வந்து இப்படி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து வரும். அந்த ஆடையை வந்து தனியாக எடுத்து எடுத்து வச்சுக்கணும். ஓரளவுக்கு ஆடை எடுத்துகிட்டு பாலும் வந்து பாதி அளவு வந்தப்புறமா அதுக்கு தேவையான அளவுக்கு சுகர், நமக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி அரை கப் சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். எப்படியோ வந்து அந்த ரப்டிலேயும் வந்து சுகர் போடுவோம். ஸோ அதனால் இதுக்கும் சுகர் வந்து ஆஃப் சுகர் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாஃப்ரான் அந்த குங்குமப்பூ வந்துட்டு வாங்கி அதையும் வந்து அதில் ஆட் பண்ண, அந்த குங்குமப்பூ தான் அந்த கலர், அந்த எல்லோ கலர் வர்றது. அதனால் அந்த குங்குமப்பூவை ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். குங்குமப்பூ இந்த சுகர் எல்லாமே ஆட் பண்ணும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த பாலை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த குங்குமப்பூ வந்து அந்த மீடியம் ஃப்ளேமில் பாலை வச்சு நம்ம வந்து கலரிட்டே இருக்கும்போது தான் அந்த குங்குமப்பூ கலர் வந்து பாலில் வந்து அது எல்லோ கலரில் மாறும். அதுக்கப்புறம் இந்த ரப்டியை வந்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்ததை வந்து எடுத்து வெளியே எடுத்து இந்த மாதிரி நல்லா தூள் தூளாக அதை ஆக்கி அதை மாவு மாதிரி பிசையணும். அது எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பிசைறீங்களோ அந்த அளவுக்கு அது சாஃப்டாகும். அப்போ தான் அந்த ரப்டியோட இது டெக்ஸ்சர் வரும். ஓரளவுக்கு மாவு வந்து டெக்ஸ்சர் சாஃப்டான அப்புறமா அதை நல்லா எடுத்து கையில் எடுத்து ஒரு பால் மாதிரி உருட்டி நம்ம நார்மலாக வடைக்கு தட்டுற மாதிரி தட்டினாலே அது வந்து அந்த ரப்டி ஷேப் வந்துடும். அந்த ரவுண்டாக இல்லை வந்து ரவுண்டாக வந்து போட்டுட்டு நார்மலாக ஒரு பிளேட்டில் வச்சு அமுக்குனாலும் வரும். இந்த மாதிரி கையில் வச்சு ரெண்டு இதையும் கையில் வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணோன்னா அந்த ரப்டி ஷேப் வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. அந்த லேயர் வந்து லேசாக இதுவாக இருந்தால் போதும்.
அந்த மாதிரி ரப்டி எல்லாமே ரெடி பண்ண அப்புறமா இந்த ரப்டியை வந்து சுகர் சிரப்பில் தான் வந்து நம்ம இது பண்ணணும். ஸோ சுகர் சிரப் எப்படி பண்ணுறதுனா, 3/4 கப் சுகர் எடுத்துக்கிட்டோம். அதுலேயே பாதி வந்து தண்ணி எடுத்தால் போதும். அந்த மாதிரி ஒரு குண்டால வந்து சுகர் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த சுகருக்கு பாதி அந்த தண்ணி எடுத்துகிட்டு அது நல்லா வந்து காசி வர சுகர் நல்லா கரைஞ்சிடணும். அந்த சுகர் சிரப் வந்து நல்லா திக்காக இருக்கும் போது ஆஃப் பண்ணால் போதும். அது வரைக்கும் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். சுகர் வந்து நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அது கேரமலைஸ் ஆகிடும். ஸோ அதனால் அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் திக்கான அப்புறமா அந்த சுகர் சிரப் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த செஞ்சு வச்சுருக்க அந்த ரப்டியை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த செஞ்சு வச்சுருக்க ரப்டி வந்து எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அது சுகர் சிரப்பில் அதை நல்லா ஊறணும். அது நல்லா ஊறினா தான் இந்த ஸ்வீட்டு வந்து இதில் ஆட் ஆகும். ஸோ அதனால் அதை நல்லா ஊற வந்து டைம் கொடுக்கணும். இது வந்து ஒரு 5 to 10 minutes இதை நல்லா ஊறினாச்சா அது உங்களுக்கே தெரியாது, ஊறி கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். அது சாஃப்டான அப்புறமா இங்கே செஞ்சு வச்சுருக்க இது வந்து இதோட ஸ்டாப் பண்ணிட்டோன்னா பாசுந்தி ரெடி. இது கூட வந்து இந்த ரப்டி ஆட் பண்ணால் Rasamalai ரெடி. ஸோ அந்த செஞ்சு வச்சுருக்க பாசுந்தியில் நம்ம அந்த சுகர் சிரப்லேருந்து போட்டு எடுக்கிற அந்த ரப்டி மட்டும் ஆட் பண்ணணும். சுகர் சிரப் ஆட் பண்ண வேண்டாம். அந்த ரப்டி மட்டும் எடுத்து ஆட் பண்ணிட்டா Rasamalai ரெடி. நீங்களும் கண்டிப்பாக வந்து இந்த Rasamalai ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு இந்த Rasamalai வந்து ரொம்பவும் பிடிக்கும். இந்த Rasamalai எனக்கு பிடிக்காது, எனக்கு பாசுந்தி தான் பிடிக்கும் அப்படின்னா பாசுந்தி மட்டுமே ட்ரை பண்ணிக்கலாம். அந்த ரப்டி மட்டும் ஆட் பண்ண வேணாம். நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மலாயை வந்து கடைசியில் இந்த ரப்டிலாம் ஆட் பண்ண அப்புறம் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 1 hour இல்லை 2 hours வச்சுட்டு அது நல்லா கூலான அப்புறமா சர்வ் பண்ணோன்னா நல்லா சில்லுன்னு Rasamalai வந்து சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். சுகர் மட்டும் உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் வேணும்னா ஸ்வீட் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை இதை விட எனக்கு கம்மியாகவே ஸ்வீட் இருந்தால் போதும்னா அதுக்கேற்ற மாதிரி சுகர் லெவல் மட்டும் சேஞ்ச் ஆகும். மற்றபடி ரெசிபி எல்லாமே வந்து சேமாக தான் வரும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் Rasamalai எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த Rasamalai நாங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 2 hours வச்சுட்டு எடுத்து இந்த மாதிரி பார்த்தோன்னா நல்லா வந்து நமக்கு அந்த ரப்டி வந்து நல்லா ஊறி இருக்கும். அந்த குங்குமப்பூ கலரும் வந்து திரும்பி வந்து வர ஆரம்பிக்கும். இதை வந்து ஒரு பவுலில் வச்சு வீட்டில் யாருக்குன்னா பர்த்டேவோ இல்லை ஃபெஸ்டிவல் டைமில் அப்படிலாம் வந்து சர்வ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.